அரோகரா அரோகரா அரோ கையில் வாங்கி.
அன்னை துர்காதேவிக்கு, சபரிகிரீசருக்கு, அன்னை துர்காதேவிக்கு, ஆதிபராசக்திக்கு, திருமலை குமரனுக்கு, puliyarai வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, திருநாளுக்கு, அன்னை துர்காதேவிக்கு, சபரிகிரீசருக்கு, அன்னை துர்காதேவிக்கு, ஆதிபராசக்திக்கு, திருமலை குமரனுக்கு, puliyarai வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, puliyarai வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
நோக்கி ஐயன் கருப்பசாமியுடைய பேரருளால் இந்த தைப்பூசம் பௌர்ணமி என்னும் திருநாளில் ஆனந்தமாக உங்களுடைய மனதை கருப்பசாமி பக்கம் திருப்பி பூரண நம்பிக்கையோடும் நல்ல எண்ணத்தோடும் தெளிந்த விடை கிடைக்கும் என்ற அற்புதமான எதிர்பார்ப்புடனே வந்திருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் என்னுடைய வணக்கமும் நமது ஐயன் கருப்பசாமியுடைய அன்பு கருணையும் நம் எல்லோருக்கும் கிடைக்கும்படி நான் பிரார்த்தனை செய்கிறேன். உலகில் மிக உண்மை மட்டும்தான் எப்பொழுதுமே நிலைத்து கொண்டிருக்கும். பொய்மை என்பது புயல் போல் அடிக்கும், ஆனால் அது நிலைக்காது. அந்த அன்னதான சத்திரத்தில் போய் பார்த்தவுடன் அங்கே இருப்பவரெல்லாம் வாருங்கள் என்று உபசரித்து அவரை உட்காரச் சொல்லி குடும்பத்துடன் நிறைய சாப்பாடெல்லாம் போட்டு காப்பாற்றினார்கள். 3 நாட்கள் கழிந்த உடனேயே அரிச்சந்திரனுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய சிந்தனை. 3 நாளுக்கு பின்பு ஒருவருடன் இலவசமாக சாப்பிடுவதும் இருப்பதும் மிகவும் தவறானதாச்சே, ஆகையினால் மழை இருந்தாலும் பரவாயில்லை, இந்த இடத்தை விட்டு நம்ம வெளியேறிடணும்னு சொல்லி அரிச்சந்திரனும் மனைவி சந்திரமதியும் மகன் லோகிதாசனும் புறப்பட்டார்கள்.
அப்படி புறப்படுகிற நேரத்தில் அந்த அன்னதான சத்திரத்தை சார்ந்தவர்கள் வந்து சொன்னார்கள், விடாத மழை அடாது பொழிந்து கொண்டிருக்கிறது, ஆகையினால் இந்த குழந்தையுடன் இந்த பெண்ணோடு நீங்கள் வந்து கானகத்தில் நனைந்து கொண்டு போவதை நாங்கள் ஏற்க மாட்டோம் ஐயா, தயவு கூர்ந்து இந்த மழை வெறிப்பது வரை இருங்கள் என்று கூறினார்கள். உடனே அரிச்சந்திரன் சொன்னார், 3 நாளைக்கு பிறகு இங்கே தங்கி இலவசமாக நான் இருந்து கொண்டிருப்பதை என் மனம் ஏற்கவில்லை, அதை தர்மம் என்று கருதவில்லை, ஆகையினால் பரவாயில்லை நாங்கள் செல்லுகிறோம் என்று கூறினார் அரிச்சந்திரன். உடனே அந்த அன்னதான சத்திரத்தின் நிருபர் சொன்னார், இங்கே இந்த சத்திரத்தில் அந்த விதிமுறைகள் கிடையாது, எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இங்கிருந்து சாப்பிடலாம். அப்படித்தான் எங்கள் மகாராஜா இந்த சத்திரத்தை கட்டி கொடுத்திருக்கிறார், சொத்துக்களையும் கொடுத்திருக்கிறார் என்று அந்த அன்னதான சத்திர நிருபர் கூறினார். உடனே அரிச்சந்திரனுக்கு சந்தேகம், அப்படி அப்படி இந்த இடத்தில் கட்டி கொடுத்த மகாராஜா யாருப்பா என்று கேட்டார். அவன் சொன்னான், அவன் தான் ஐயா அரிச்சந்திர மகாராஜான்னு சொன்னான். ஆக அரிச்சந்திரனுக்கே தான் கட்டி கொடுத்த தானம் கொடுத்தது நினைவில் இல்லை. உடனே பார்த்தார், இந்த பெயரை கேட்டவுடன் இனி ஒரு கணம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன், உடனே போகிறேன்னு சொன்னார் அரிச்சந்திரன். என்னையே எங்கள் மகாராஜா அவ்வளோ பெரிய பாவம் செய்தவரா அப்படின்னு கேட்டான் அவன். உடனே இவர் சொன்னார், கொடுத்ததை திரும்பி வாங்கி கொடுக்கின்ற சாப்பிடுகிற எண்ணம் என் உள்ளத்தில் சரித்திரமாக எழுதிவிடக்கூடாது. அப்படின்னா நீங்கள் யாரா? நீ கொடுத்த அந்த அரிச்சந்திரங்கிறோ நான் தான்ப்பான்னு சொன்னார். சொல்லி முடிக்க மழை வெறித்து விட்டது. அந்த மழை வந்தது ஒரு சோதனைக்காக தான், இவன் யாரென்று தெரிந்து கொள்வதற்காக தான். அதுபோல் அரிச்சந்திரனுடைய தன்மைகள் தர்மங்கள் அப்படிப்பட்ட தரமானது. இவைகளையெல்லாம் கடந்து காசிமா நகரத்துக்கு சென்று ஒருவரிடம் அடிமை வேலை பார்ப்பதற்காக வெட்டியானிடம் போய் அடிமை வேலை பார்த்தார். தன் மனைவியை வெட்டியான் விட்டு காலகண்டன் அந்தணருக்கு ஒரு வேலை பெண்ணாக அனுப்பினார். மகனை தர்ப்பைப்புல் கொய்ய போகும்பொழுது பாம்பு கொய்து இறந்து விட்டான். அந்த இறந்தது தன் மகன் என்று கூட தெரியாது. ஆனால் சந்திரமதி கண்ணீர் வடித்தாள். அந்த மகனை கொண்டு வந்து அஸ்தமானம் செய்வதற்காக சுடுகாட்டுக்கு வரும்பொழுது சுடுகாட்டில் இருப்பவர் யார் என்றால் அரிச்சந்திரன் பிணம் எரித்து கொண்டிருக்கிறார். வெள்ளி பணங்களை அள்ளி கொடுத்து ஆனந்தமாக தான தர்மங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்த மகா மன்னன் சோதனையின் வேட்கையின் காரணத்தினால் கொள்ளிப்பணம் வாங்கி கொண்டு உட்கார்ந்திருந்தார். தர்மத்துக்கு கிடைத்த சோதனை, தர்மத்துக்கு கிடைத்த தண்டனை, இதெல்லாம் சோதனையில் வரக்கூடிய ஒன்று. ஆனால் நீண்ட காலங்கள் இருந்து சுடுகாட்டு புகையும் சாம்பலும் மன எண்ணங்களும் வேந்து கருகி மனநொந்து இருந்த காரணத்தினால் இவர்தான் அரிச்சந்திரன் என்பதை சந்திரமதியால் கண்டு கொள்ள முடியவில்லை. மகாராணி சொரூபத்தில் வாழ்ந்து அலங்காரத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த சந்திரமதியை வேலைக்காரி ரூபத்தில் பார்க்கும் பொழுது தன் மனைவி என்று புரிந்து கொள்ள இயலவில்லை.
நம்முடைய மகனுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா என்ற சந்தேகம் கூட அரிச்சந்திரனுடைய உள்ளத்தில் தோன்றி தோன்றி மறைந்தன. ஆனாலும் அப்படி எரிக்கின்ற சமயத்தில் இந்த சுடுகாட்டுக்கென்று கொடுக்கக்கூடிய ஒரு கட்டளை உண்டு. கால் பணம் துண்டு அரிசி கால் பணமெல்லாம் கொடுக்கணும், அது இல்லைன்னா நான் எரிக்க மாட்டேன்னு சொன்னார். என்னிடம் அது இல்லை ஐயா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு சந்திரமதி. அப்படி கூறிய உடனேயே நீ இல்லை என்று சொல்வதற்காக நான் ஒருத்தன் வேலைக்கு இருக்கிறவனுக்கு தப்பு செய்ய முடியாது, அதர்மம் செய்ய இயலாது, எனக்கு நீ அதை தந்துதான் ஆகணும், அப்பொழுதுதான் இந்த விஷயத்தை நான் செய்ய முடியும்னு சொன்னார். எனக்கு யாருமே கிடையாதுன்னு சந்திரமதி சொன்னாள். உடனே கோபம் வந்தது அரிச்சந்திரனுக்கு. யாரும் கிடையாது என்றால் உன் கழுத்தில் தாலி கிடக்கிறதே யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான். சந்திரமதி ஓகோன்னு கூப்பாடு வைத்து அழுதது. என்னுடைய தாலி என் கணவனை தவிர யாருக்குமே தெரியாதென்று நான் சத்திய வரம் வாங்கியிருக்கிறேன். அப்படிப்பட்ட என் தாலியே இந்த சுடுகாட்டு வெட்டியானுக்கு வெளிப்பட்டு விட்டதே என்று சொல்லி அழுதாள். உடனே கூறினார், சந்திரமதி நான் தான் அரிச்சந்திரன் என்று சொன்னார். ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டு கருகி ஒடுங்கி நடுங்கி நின்றார்கள். நம் பிள்ளைக்கா இந்த கதி ஆக வேண்டும் என்று நினைத்து வேதனையால் கண்ணீர் செறிந்தார்கள். ஈசனே, என் பிள்ளையின் முடிவை கண்டேன், என் மனைவி நிலையை அறிந்தேன், என் நிலையும் இப்படி செய்து விட்டாய், இனி முடிவுதான் என்ன என்று கேட்கிற பொழுது சர்வேஸ்வரனே அங்கிருந்து இறங்கி வந்தார். அரிச்சந்திரா, உன்னுடைய உண்மையை நான் மெச்சினேன் அப்பா, உன் தர்மத்தை நான் உணர்ந்தேன், ஆகையினால் மீண்டியும் நீ மகாராஜனாகிக் கொள்ளலாம் என்று கூறினார். உடனே அரிச்சந்திரன் சொன்னார் அருமையாக இறைவனிடம், உண்மைக்கும் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் இவ்வளவு பெரிய சோதனைகளெல்லாம் வைத்து சுடுகாடு வரை உயிரோடே வந்து வேதனைப்பட்டு பிறகுதான் என்னுடைய தர்மமும் நியாயமும் ஜெயிக்கும் என்றால் அந்த வெற்றி மிகுந்த ராஜ்யம் எனக்கு தேவையில்லை, அப்படி ஒரு சொர்க்க போகமும் எனக்கு தேவையில்லை, நான் இந்த பிறவியை முடித்துக் கொள்கிறேன், ஆகினால் உங்கள் வரம் வேண்டாம் ஈசனேன்னு சொன்னார். உடனே சர்வேஸ்வரன் சுகித்து கொண்டு, உனக்கு ஆட்சி பிடிக்கவில்லை என்றாலும் உன் மகனை உயிரெழுப்பி உன் ஜீவமுக்திக்காக அவனை நான் ராஜாவாக்குகிறேன்னு சொல்லி அயோத்தி மாநகரத்துக்கு லோகிதாசனை அரசனாக்கினார். அரிச்சந்திரன் முக்தியாகிவிட்டார். லோகிதாசனுடைய மகன்தான் பகீரதன், பகீரதன் மகன்தான் திரிசங்கு, திரிசங்கு மகன்தான் தசரதன், தசரதன் மகன்தான் ஸ்ரீராமன், ஸ்ரீராமனுடைய மகன்தான் நம் கருப்பசாமி. அப்படிப்பட்ட சத்தியம் தவறாத உத்தம சரீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்பெருமான் கருப்பசாமி இந்த உலகத்தில் நமக்கு தெரிந்து நடத்துவதும் தெரியாமல் நடத்துவதுமாக மாயையாய் எத்தனையோ மக்களுக்கு, எத்தனையோ பக்தர்களுக்கு, உத்தம உள்ளம் கொண்டவர்களுக்கெல்லாம் ஈடில்லாத சோதனைகளையும் துன்பங்களையும் இந்த உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருப்பதையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். எல்லா சோதனைகளையும் நீக்கி உங்களை எல்லாம் சுந்தரமூர்த்திகளாக ஆக்கி எல்லாருடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் தீர்த்து நம்மை புனிதமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வாக்குகளை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.